தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல, அவரும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் கேது 10ல் இருக்கார். அப்படி இருந்தால் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய ராசியவே குரு பகவான் பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் அத்தனை கிரகங்கள் இருக்கிறது. உங்களை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை வந்துடும். அதனால் உங்களுக்கு நீங்கள் எடுத்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆக முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். எந்த ஒரு வேலையும் நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க, உடனே இப்போவே பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது நல்லா இருக்குது. இந்த வாரம் கையில் பணம் தனம் இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய education, higher education, under education எல்லாமே நல்லா இருக்குது. நிறைய இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. சொந்தமாக நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு பகவான், அவரும் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸ் நல்லா இருக்குது, வேலை உண்டு, வேலையில் வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. சொந்த பிஸ்னஸ் பரவாயில்ல, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் அப்பாவுடைய ஒரு அன்பு, ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்கள். ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.